வணக்கம், welcome to Sanjayum Naanum Vlogs channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ மீன் வறுவல். மீனுக்கு மசாலா போட்டு நம்ம ஃப்ரை பண்ணும்போது அந்த மசாலா எண்ணெயில் உதிராமல் எப்படி பண்ணுறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி Sanjayum Naanum Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம மீனுக்கு மசாலா போட்டு அது உதிராமல் எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மீனுக்கு நம்ம ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்காக ஒரு பவுல் வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். நாலு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மீனில் மசாலா ஒட்டி பிடிக்கிறதுக்காக நம்ம கார்ன்ஃப்ளவர் இல்லை அரிசி மாவு சேர்க்கணும். அப்படி சேர்த்தோம்னா மசாலா அப்படியே இருக்கும். நான் இன்றைக்கி அரிசி மாவு தான் சேர்க்க போகிறேன். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி அரிசி மாவு சேர்க்கறதுனால மீனில் வந்து மசாலா நல்லா ஒட்டி பிடிக்கும். கொஞ்சமாக புளி ஊற வச்சு திக்காக தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். புளி தண்ணிக்கு பதிலாக நீங்கள் லெமன் ஜூஸ் கூட போட்டுக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் சோம்பு தூளும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது இருந்தால் கூட நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தான் Sanjayum Naanum Vlogs சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் நெக்ஸ்ட் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். மசாலா நல்லா கலந்துட்டேன். நான் இன்றைக்கி மீன் வறுக்கிறதுக்காக வஞ்சர மீன் தான் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். எல்லா மீன் ஸ்லைஸுமே இதில் போட்டு நம்ம மொத்தமாக பிசைஞ்சோம்னா மீன் உடஞ்சிடும். அதுக்காக ஒரு ஒரு பீஸாக எடுத்து இந்த மாதிரி மசாலா தடவிட்டு அதுக்கப்புறமா பாக்ஸில் வைக்கலாம். இதே மாதிரி ஒரு ஒரு ஸ்லைஸ்க்குமே நான் மசாலா தடவிட்டு பாக்ஸில் வச்சுட்டு அதுக்கப்புறமா காமிக்கிறேன். நான் மிக்ஸ் பண்ண மசாலா நான் எடுத்து வச்சுருக்க மீனுக்கு கரெக்டாக இருந்தது. இதுதான் லாஸ்ட்டு பீஸ். இதுக்கு நான் மசாலா ஃபுல்லாக போட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம இப்படியே மீன் ஃப்ரை பண்ணோம்னாக்கா அவ்வளோவா காரம் உப்பெல்லாம் நல்லா பிடிச்சிருக்காது. அதனால் நல்லா ஊறணும். குறைஞ்சது ஒரு முப்பது நிமிஷம் ஊறினா கூட நல்லாயிருக்கும். இல்லை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தேவையான போது கூட ஃப்ரை பண்ணிக்கலாம். நானுமே கொஞ்சம் நேரம் நல்லா ஊற வைக்க போகிறேன். ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் ஒரு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுருந்தேங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கடாய் வச்சு அதில் எண்ணெய் போட்டு எண்ணெயில் கூட நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தோசைக்கல், இரும்பு தோசைக்கல் இருக்குது பாருங்கள், அதில் தான் ஃப்ரை பண்ண போகிறேன். வாங்க ஃப்ரை பண்ணலாம். பாருங்கள், நான் தோசை தவா வச்சுருக்கேன். இது இரும்பு தவா தான். கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மீன் போடணும். அப்போ மசாலாலாம் எண்ணெயில் பிடிக்காமல் நல்லாயிருக்கும். பாருங்கள், மேலெல்லாம் மசாலா எண்ணெயில் எதுலேயுமே கொஞ்சம் கூட உதிரவே இல்லை. ஒரு பக்கம் செவந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுட்டு கொஞ்சமாக சுற்றி எண்ணெய் ஊற்றினோம்னா போதும். இதே மாதிரி ஒரு ஒரு மீனுமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுக்கிறதுனால அதிக எண்ணெய் கூட செலவாகாது நமக்கு.
எண்ணெய் வேணான்றவங்களும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். மசாலா பார்த்திங்களா, கொஞ்சம் கூட உதிரவே இல்லை. நம்ம வீட்லேயே ரெடி பண்ணின மசாலா, கடையிலேருந்து வாங்குகிற எந்த மசாலா பொருளுமே நம்ம சேர்க்கல. ரொம்ப ஈஸியான மெத்தடாக தானே இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய நான்வெஜ் ரெசிபிஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. First time நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் நெக்ஸ்ட் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோவை உங்களுக்கு பிடிச்சவங்களோட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நம்ம மீட் பண்ணுவோம். Thank you.